அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அசைக்க முடியாத அரசியல் ஆளுமையாக திகழ்ந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு தமிழகம் சந்திக்கும் முதல் பொது தேர்தல், அதாவது புதுச்சேரி சேர்த்து 40 மக்களவை தொகுதிகளிலும் நடைபெறவுள்ள பொது தேர்தல். கடந்த 2014 நாடு முழுவதும் வீசிய மோடி அலையையே துவம்சம் செய்து 37 தொகுதிகளில் வெற்றி கொடி நாட்டியவர் அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா. ஆனால் அவரின் மறைவுக்கு பின் கட்சியிலும் ஆட்சியிலும் எத்தனை மாற்றங்கள். ஓபிஎஸ் தலைமையில் ஓர் அணி, இபிஎஸ் தலைமையில் ஓர் அணி, பின் இருவரும் சேர்ந்து ஓர் அணி, TTV Dhinakaran தலைமையில் ஒரு அணி, அதிருப்தி எம்எல்ஏக்கள் ஓர் அணி. தற்போது மக்களவைத் தேர்தலில் சீட்டு கிடைக்காததால் குமுறும் தலைவர்கள் தலைமையில் ஒரு அணி. ஜெயலலிதா என்ற ஒற்றை ஆளுமை இல்லாததால் கட்சியில் மட்டுமின்றி ஆட்சியிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் மாநில நலன் கருதி பல்வேறு நிதியை கேட்டுப் பெறுவதில் வல்லவர் ஜெயலலிதா. அதேபோல் அவரை எதிர்த்து எந்த திட்டத்தையும் மத்தியில் ஆளும் அரசு தமிழகத்தில் அதை அமல்படுத்த முடியாது. 37 எம்பிக்கள் வைத்துக்கொண்டு மத்திய அரசில் அங்கம் வகிக்காமல் இருந்தபோது கூட அவரின் ஆளுமை சற்றும் குறையவில்லை. தமிழகத்திற்கு வரும் தேசிய தலைவர்கள் ஜெயலலிதாவை சந்திக்காமல் செல்வதில்லை. அப்படிப்பட்டவர் கட்டி காத்த கட்சி இன்று மாநில தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது. அவர் வெறுத்து ஒதுக்கிய கட்சிகளுக்கு கூட இவர்கள் வலிய சென்று கூட்டணியில் இடம் தருகின்றனர். 50% இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்தது மட்டுமின்றி அவர்களை தங்கள் சொந்த சின்னங்களில் போட்டியிடவும் அனுமதி அளித்துள்ளது அதிமுக. இதுவே ஜெயலலிதா உயிருடன் இருந்த காலத்தில் கூட்டணி கட்சிகளையும் இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்கச் சொல்வார். அதை ஏற்பவர்களுக்கு மட்டுமே தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஆனால் இப்போது ஜெயலலிதா செய்ததற்கு தலை கீழாக அனைத்தும் நடைபெறுவதாக அந்த கட்சி விசுவாசிகள் சிலர் புலம்ப துவங்கியுள்ளனர். அது மட்டுமின்றி அதிமுகவிலிருந்து பிரிந்து அமமுக என்ற பெயரில் அனைத்து தொகுதிகளிலும் TTV Dhinakaran தரப்பினர் களம் இறங்குகின்றனர். இவர்கள் அதிமுக ஓட்டுகளை பிரிக்க வாய்ப்புள்ளது. அது தவிர சீட் கிடைக்காத வருத்தத்தில் உட்கட்சி பூசல் காரணமாகவும் உள்ளடி வேலைகள் நடக்கலாம். அது மட்டுமின்றி ஜெயலலிதாவின் உண்மை விசுவாசிகள் தற்போதுள்ள தலைமையை ஏற்பார்களா என்பதும் ஒரு கேள்வி. அதே சமயம் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின்னால் அதிமுக என்ற கட்சியே இல்லாத நிலை ஏற்படும் என ஆருடம் கூறிய பலரின் கருத்துக்கள் இன்று பொய்த்துள்ளன.
ஜெயலலிதா இறந்து 2 ஆண்டுகள் முடிந்துவிட்ட நிலையில் கட்சியில் ஏற்பட்ட சிக்கல்கள், ஆட்சிக்கு ஏற்பட்ட ஆபத்து என பலவற்றையும் கடந்து இன்றும் இந்த ஆட்சி நீடிக்கவே செய்கிறது. மத்திய அரசின் தயவால் ஆட்சி தப்பியதாக கூறினாலும் அதை சமாளித்து நடத்துவதில் ஓபிஎஸ், இபிஎஸ் தரப்பினர் இதுவரை திறம்படவே செயல்பட்டு வந்துள்ளனர். ஆனால் மக்களின் மனநிலை எவ்வாறாக உள்ளது என்பதை வரும் மக்களவைத் தேர்தல் முடிவுகளை தெரியப்படுத்தும். மக்களவைத் தேர்தலுடன் 18 தொகுதிகளுக்கான சட்டசபை தேர்தலும் நடைபெற உள்ளதால் தற்போதைய அதிமுக அரசை தமிழக மக்களும் அதிமுக விசுவாசிகளும் ஆதரிப்பார்களா என்பது விரைவில் தெரியவரும். தற்போது நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலும் சட்டசபை இடைத்தேர்தலும் தற்போதைய அதிமுக அரசுக்கு மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கை நிரூபிக்கும் தேர்தலாக அமைந்துள்ளது என்றால் அது மிகை ஆகாது. நன்றி.